Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியாக வந்து ப்ளவுஸ் கட்டிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். அளவு ப்ளவுஸ் மட்டுமே போதுங்க. நம்ம வந்து ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறதுக்கு வேறு எதுவுமே நமக்கு வந்து தேவையில்லை. வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து லைனிங் பிட்டு எடுத்துருக்குது. இது வந்து 1 மீட்ரு பிட்டு. எப்பயுமே வந்து இந்த பிரிண்டிங் வர பக்கம்லாம் வந்து கைக்கு வர மாதிரி போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இதாக இருக்கும், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த கரை பீஸை வந்து நான் வந்து ஃபஸ்ட் ரெண்டாக மடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம நாலாக மடிச்சுக்கலாம். மடிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இப்போ நம்ம இது வந்து எம்மிங் தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால எம்மிங் தையல் ரெண்டுமே எதாக இருந்தாலும் சரி, இதில் வந்து ஒரு 1.5 இன்ச் டு 2 இன்ச் அளவுக்கு நீங்கள் வந்து மடிச்சு தைச்சிக்கலாம். அதுக்காக விட்டுக்கலாம். நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.25 இன்ச் வந்து விடுறேன். ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோல்டிங், நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் இன்னொரு ஃபோல்டிங் பண்ணுறதுக்காக. இப்போ அளவு ப்ளவுஸில் நீங்கள் கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கம் எடுத்துகிட்டு உங்களுக்கு கஸ்டமர்கிட்ட வந்து கேட்டுக்கோங்க, எனி ஆல்ட்ரேஷன் இருக்கா அப்படின்னு. இல்லை அப்படின்னாங்கன்னா சேம் அதே அளவு அப்படின்னாங்கன்னா நம்ம வந்து அதே அளவுக்கு வந்து போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் இந்த இடத்துல கரெக்டாக வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு இந்த ஓவர்லாக்கு எல்லாம் அந்த பிசுறு வர பக்கத்தை இந்த மாதிரி கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுல இருந்து இதோட ஹைட் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஆம்கோல் வந்து வருது இல்லைங்களா, இது வந்து அப்படியே நம்ம ஒரு 1/4 இன்ச் இப்படி மேலே தள்ளிடுறோம். இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது இருக்குது இல்லைங்களா, இந்த டாட் போட்டது, இந்த டாட் போட்டதை இப்படி திருப்பி விட்டுருங்க. அது வரையும் இந்த கை வந்து இது மேலேயே வச்சுக்கோங்க. அப்படியே ப்ளவுஸ் வந்து இங்கேருந்து மேலே ஏறாமல் வந்து பார்த்துக்கோங்க. இந்த கையே இப்படி மேலே வச்சுட்டு அப்படி திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டுட்டு இந்த துணியும் எடுக்காதீங்க. இதுக்கு அடியில் உங்கள் கை இருக்கும், அந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இந்த துணியை இப்படி வந்து வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க கரெக்டாக. அது வரையும் இந்த ப்ளவுஸ் வந்து இதே மாதிரி இந்த இடத்துல இப்படியே தான் இருக்கணும். இப்போ இதை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணிட்டு இப்போ எடுத்த நம்ம 4 அளவையும் இந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் அளவை ஜாயின் பண்ணி விட்டுறோம். ரெண்டாவது அளவு இது வந்து நமக்கு குடஞ்சு பாகம் வந்து எடுக்கிறதுக்காக இதை மட்டும் இப்படி நம்ம இந்த இடத்துல வரும்போது மட்டும் இப்படி கட் பண்ணி நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா போதும். இப்போ வந்து கை கட்டிங் வந்து பண்ணிடலாம். இந்த இடத்துல நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 4 தையல் போட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் கொஞ்சோண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுருவேன். நமக்கு வந்து ஆம்கோல் வளைவு ப்ளஸ் போட்ட மாதிரி வராதுக்கு காரணம் கை வந்து கரெக்டாக கட் பண்ணல அப்படின்னாலும் ஆம்கோல் வளைவு ப்ளஸ் போட்ட மாதிரி வராது. ஏன்னா இந்த இடத்துல நம்ம இப்படி கை ஜாயின் பண்ணுற இடத்துல முன்ன பின்ன இருந்தது அப்படின்னா எப்படி நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஜாயின் பண்ணும்போது சரியா இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் 2 பிட்டை மட்டும் நான் வந்து தனியாக வந்து குடஞ்சி வெட்டி எடுத்துக்கிட்டேன். மீதி வந்து அந்த பக்கம் இருக்குது. இது வந்து நம்ம குடஞ்சி பக்கத்துக்காக வச்சுக்கிறது.
அடுத்தது பேக் போர்ஷன் வந்து கட் பண்ணிடலாம். பேக் போர்ஷன் கட் பண்ணுறதுக்கு நான் வந்து அப்படியே வந்து இந்த பக்கம் கரை பீஸை வந்து திருப்பி போட்டுக்கிறேன். இந்த ஃபோல்டிங் வருது அப்படிங்கிறனால நமக்கு கொஞ்சம் அளவுக்கு போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த பக்கம் திருப்பி ஃபோல்டிங் இருக்கிற பக்கமாக வந்து போட்டுக்கிட்டேன். அடுத்தது ஃபர்ஸ்ட்டு கீழே வந்து பாட்டம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். கீழே பாட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு 2 இன்ச் அளவுக்கு வர மாதிரி விட்டுறேன். 1.5 இன்ச் டு 2 இன்ச் எவ்வளோ வந்து நமக்கு மடிக்க வருதோ அந்த அளவுக்கு. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு 1.75 ஒரு பாயிண்ட் அந்த அளவுக்கு வந்து விட்டுருக்கிறேன். அடுத்தது இப்போ வந்து ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்து நம்ம வந்து சென்டர் மார்க் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமருக்கு நான் தான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். பைப்பிங் த்ரெட் யூஸ் பண்ணி இந்த மாதிரி எம்மிங் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எம்மிங்கு, அதுக்கப்புறமே வந்து இது கொடுத்து நம்ம வந்து தைச்சி திருப்புற மாதிரி, பீஸ் கொடுத்து தைச்சி திருப்புற மாதிரி ரொம்ப ரொம்ப நீட்டாக நல்லா இருக்குது. இந்த மாடலும் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்க, தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பேக் போர்ஷனில் சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். சென்டர் மார்க் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம இடுப்பு தைச்சிருப்போம் இல்லைங்களா, அதை ரெண்டு இடுப்பையும் இப்படி ஒன்றா வச்சுக்கோங்க. ஒன்றா வச்சுட்டு இந்த கீழே இதில் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது கழுத்து போர்ஷன் ரெண்டையும் வந்து ஃபர்ஸ்ட் ஒன்றா வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சைட் ஜாயிண்ட் பண்ண இடத்துல கழுத்து போர்ஷன் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு இந்த மாதிரி மேலே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட சென்டர் வந்து கிடச்சிருச்சு. இதுதான் வந்து இதோட சென்டர். இந்த சென்டரை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிடலாம், எவ்வளோ தூரம் வருது அப்படின்னு பார்த்துட்டு. அடுத்தது இதோட பிளவுஸோட உயரம் வந்து எடுக்கணும். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஷோல்டர்ல இருந்து இது வரையும் கீழே வரையும் நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். மேல இருந்து இது வரையும் நான் வந்து எடுத்துக்கிறேன். பாருங்க, இந்த அளவு வரையும் நான் மார்க் பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து 2 கோடு வந்து போட்டுடலாம். இப்போ நம்ம அப்படியே வந்து இப்போ அளவு பிளவுஸ்ல இருந்து அதே அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதோட சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம அப்படியே வந்து இந்த இடத்துல வச்சுக்கலாம். பாருங்க, இதே மாதிரி மேலேயும் கீழேயும் சென்டர் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கழுத்து போர்ஷனை இந்த மாதிரி கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. கை வந்து இப்படி ப்ளவுஸ் மேலேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் வந்து கழுத்து போர்ஷன் கரெக்டாக வச்சுக்கிறேன். மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு கழுத்து போர்ஷனை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு அப்ராச்மெண்ட்டாக தான் வரைய வருது அப்படின்னா அதே மாதிரி வரைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்கேல் வச்சு சரி பண்ணிக்கலாம். அடுத்தது இதை வந்து இப்படி வந்து நேராக எடுத்து விட்டுட்டு இந்த சைட்லேருந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஷோல்டர் கிட்ட இருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து தள்ளிக்கோங்க. தள்ளிட்டு இப்போ இந்த சென்ட்ரு இது எல்லாமே இப்படி கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இப்படி கீழே இருந்து மேலே வரையும் இதுதான் நமக்கு ரெடி அளவு. இந்த ஆம்கோல் அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இது வந்து நமக்கு ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இந்த அளவெல்லாம் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இப்போ ஆம்கோல் வளைவு வந்து நம்ம எடுத்துடலாம். வளைவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கையை கீழே இந்த சென்ட்ரு இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு ஒரு கையை உங்கள் ப்ளவுஸ் மேலே வச்சுட்டு இந்த மாதிரி 2 3 3 விரலையும் இந்த அந்த கோட்டோட நடுப்பகுதியில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே வந்து திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டதுக்கு அப்புறமே நமக்கு இந்த பக்கத்தில் வந்து நம்ம கையோட அளவு இருக்கும், அந்த இது இருக்கும் கையோட எண்டு, அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இப்போ நம்ம இதை மார்க் பண்ணதுலேயே வந்து கோடு போட்டுடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறமே ஜாயின் பண்ணிக்கிறேன். கழுத்து போர்ஷனையும் வந்து சரியாக கோடு போட்டுக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு கட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இந்த ஆம்கோல் வளைவு இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுறலாம். பாருங்க, அதில் இருக்கிற மாதிரியே நம்ம வந்து வரைஞ்சிடலாம். இப்போ நம்ம இந்த ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்து கட் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. ப்ளவுஸ் கஷ்டம் கட்டிங்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கூட வந்து இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ப்ளவுஸ் ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வர்றதுக்கு ஸ்டிச்சிங் மெத்தடும் வந்து நம்ம சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கு. இப்போ இதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்து நம்ம ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ணிடலாம். ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த ப்ளவுஸோட கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தை எடுத்துட்டு இது நீங்கள் வந்து உங்களுக்கு அளவு ப்ளவுஸு கிராஸ் கட்டிங்க நேர் கட்டிங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ் கட்டிங், இந்த நூல் இலைகள் கிராஸில் வருது அப்படிங்கிறனால கிராஸ் கட்டிங். நான் வந்து அதே மாதிரி கிராஸ் கட்டிங்கே தான் போட்டுக்கிறேன். இப்படி நம்ம போடும்போது இந்த துணி வந்து கரெக்டாக இந்த மாதிரி நமக்கு லூஸ் கொடுக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸில் நம்ம கிராஸ் கரெக்டாக எடுக்கலைனாலும் கப் சைஸ் வந்து கரெக்டாக இருக்காது. இப்போ அளவு ப்ளவுஸை வந்து நான் இந்த மாதிரி வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு ஃபஸ்ட்டு கழுத்து போர்ஷனை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் அளவுக்கு ப்ளவுஸ் வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து கரெக்டாக ஃபிட்டிங் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லை வந்து அது ஒரு லப்பர் கிளாத் மாதிரி இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அந்த மாதிரி வந்து வாங்காதீங்க. ஒவ்வொரு ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இழுக்கு இழுக்க வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ கழுத்து போர்ஷன் நம்ம மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஷோல்டர் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைடில் வரும்போது நமக்கு மேலேருந்து இது எவ்வளோ தூரம் வருதோ வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச் மேலேயும் கீழேயும் வந்து நம்ம வந்து பிடிச்சி தைக்கிறதுக்காக வந்து விட்டுறோம். விட்டுட்டு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் அதே மாதிரியே வந்து இந்த ஷோல்டர் கிட்ட இருந்து ஒரு 1/4 இன்ச் இப்படி தள்ளிக்கிறேன் நான். தள்ளிட்டு அதே மாதிரி இந்த ஷோல்டர் கிட்டையும் வந்து ஒரு 1/4 இன்ச் இந்த பக்கம் தள்ளிக்கிறேன். தள்ளினா தான் வந்து நமக்கு தையல் போடும்போது கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி கரெக்டாக வச்சுட்டு இந்த ஆம்கோல்லாம் கரெக்டாக எடுத்து விட்டுட்டு ஒரு 1/4 இன்ச் மேலே பார்த்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே கீழே பட்டிக்கிட்ட வரும்போது 1/4 இன்ச் கீழே பார்த்த மாதிரி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த ஆம்கோல் வளைவு வந்து இந்த மாதிரி வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரியே 3 விரலை 3 இடத்துல இந்த மாதிரி சென்டர் பாயிண்ட்ல வச்சுட்டு அப்படியே திருப்பி விட்டுட்டு உங்கள் விரல் இருக்கிற இடத்துல நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். நம்ம வந்து மார்க் பண்ண இடத்துல எல்லாமே வந்து அப்படியே ஒன்றா இணைச்சி விட்டுறலாம். இந்த கழுத்து போர்ஷன் நமக்கு வந்து சரியாக நம்ம வரையலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்கேல் வச்சு திருப்பியும் வந்து கோடு போட்டு இந்த மாதிரி சரியாக வரைஞ்சிக்கோங்க. நிற்க ஒரு சிலரோட கழுத்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒருத்தவங்களது நல்லா டீப்பாக குடஞ்சி வெட்டின மாதிரி இருக்கும், ஒருத்தவங்களது மேலாப்பில் வந்து வரைஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு டாட்டை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு டாட் எடுத்துகிட்டு இந்த ஷோல்டரை வந்து நீங்கள் இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு சென்டராக வரும். அதே மாதிரி இந்த நம்ம அளவு போட்ட ஷோல்டர்லேயும் சென்டர் எடுத்துக்கோங்க. இப்போ மேலேருந்து இப்படி கீழே வரையும் ஸ்ட்ரைட்டாக வரும். அதுக்கப்புறம் ஒரு வளைவு மாதிரி வந்து தான் வந்து இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி இருக்கும். இந்த வளைவுக்கு கீழே ஒரு 1/4 இன்ச் தள்ளி நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம மார்க் பண்ணது எல்லாத்தையும் வந்து ஒன்றா இணைச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் இணைச்சி கொண்டு வந்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ப்ளவுஸோட முன்பாகம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கட்டிங் மெத்தடு தான். நீங்கள் இப்போ தான் பழகுறீங்க அப்படின்னா நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணி பழகுங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். அதுக்கப்புறமே கூட நீங்கள் வந்து அளவு எடுத்து எப்படி கட் பண்ணுறது அந்த மாதிரி மெத்தட் எல்லாமே வந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். பழகிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ஈஸியாக புரியக்கூடிய ஒரு மெத்தடு தான் இது ப்ளவுஸ் கட்டிங்கு. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எந்த விதமான மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. நான் ஆரம்பத்துலேருந்து என்னோட ப்ளவுஸ் கட்டிங் மெத்தடு இதுதான். எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது இது. இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து கட் பண்ணதை இந்த மாதிரி ஒன்றா வச்சு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஷோல்டர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். அப்புறம் இதுலேருந்து இது ஒரு 1/4 இன்ச் வந்து தள்ளி இருக்குது. ஒரு சிலரோட ப்ளவுஸில் பக்கமாக ஒரு ரெண்டும் ஒரே அளவில் இருக்கும், ஒரு சில ப்ளவுஸில் வந்து 1/4 இன்ச் முன்ன பின்ன இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம்கோலோட வளைவு இது ரெண்டுதும் இதே தான். இந்த இடத்துல மட்டும் ஒரு 1/4 இன்ச் மேலால இருக்குது, இதை மட்டும் நான் கரைச்சி விட்டுக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் குடஞ்சி வெட்டுற மாதிரி இருக்குது. ஏன்னா இது லைட்டாக தான் இதாக இருக்குது அப்படிங்கிறனால நான் இன்னும் கொஞ்சம் லைட்டாக குடஞ்சி மட்டும் வெட்டிக்கிறேன். இப்போ பாருங்க, இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது.
இது போட்டால் போட்டுருவாங்க. கொஞ்சம்.
இப்போ நம்ம ப்ளவுஸோட ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு கை இது மூணுமே கட் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டிக்கு வந்து கட் பண்ணிடலாம். பட்டிக்கு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கொக்கி பீஸ் we piece வந்து எடுத்துக்கலாம். இந்த கொக்கி பீஸ் we piece எடுக்கிறதுக்கு இந்த நெக் போர்ஷனில் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அதையே வந்து எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு நான் வந்து பட்டிக்கு இது வந்து சிங்கிள் பீஸ் வருதா டபுள் பீஸ் வருதா அப்படின்னு நான் வந்து பார்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து டபுள் பீஸ் வந்தது அப்படின்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும், உள்ளார வந்து வேறு துணி எதுவுமே போட தேவையில்லை. அதனால் இந்த மேலே இருந்த கொஞ்சம் கிளாத்தையும் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு இதில் வந்து நமக்கு வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு விட்டுறலாம். ஏன்னா அந்த 1/4 இன்ச் அளவுக்கு தான் நம்ம வந்து இதை மடித்து தைப்போம் அப்படிங்கிறதுனால. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓவர்லாக் போட்டிருக்கிற இடத்துல மேலே வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதே மாதிரியே வந்து இந்த பட்டியை தையல் போட்டுக்கோங்க, ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. பட்டி இந்த மாதிரி கரெக்டாக எடுத்து வச்சுட்டு கீழேயும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த இடம் முடிகிற இடத்துல இந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இப்போ நம்ம வந்து இது ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இதோட பட்டியோட ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தூரம் தான். இதுக்கு இந்த ரெண்டுக்கும் நடுவில் இது மட்டும் ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணால் போதும். இப்போ நமக்கு இது வந்து டபுள் ஃபோல்டிங் வந்துடும். சேம் அதே அளவில் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ பட்டி கட் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம வந்து இந்த கொக்கி பீஸ் we பீஸ்க்கு வந்து எடுத்துடலாம். இந்த மீதி இருக்கிற கிளாத்தை தான் நான் வந்து அந்த கொக்கி பீஸ்க்கு வி பீஸ்க்கு எடுத்துக்கிறேன். இவ்வளோதான் அப்படின்னு கிடையாது. ஒரு நீங்கள் வந்து எவ்வளோ எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 இன்ச் டு 3 இன்ச் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்தது இன்னும் கிராஸ் பீஸ் மட்டும் நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா ப்ளவுஸ் கட்டிங் ஒர்க் வந்து முடிஞ்சுது. இன்றைக்கி இந்த கட்டிங் வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் கட் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து இந்த மெத்தடில் வந்து கட் பண்ணி பாருங்கள். எத்தனை ப்ளவுஸாக இருந்தாலும் நீங்கள் வந்து அசால்ட்டாக கட் பண்ணலாம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ப்ளவுஸ் கட் பண்ணும்போதே நான் ரொம்ப ரொம்ப பயந்து தான் வந்து கட் பண்ணேன். ஐயோ ஏதோ தப்பாக கட் பண்ணிடுவோமோ, யாராவது ஏதாவது சண்டைக்கு வந்துடுவாங்களோ, திட்டுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஒரு எண்ணம் வந்து இருந்தது. ஆனால் வந்து அதுவே நாளாக நாளாக கட்டிங் வந்து நம்ம கரெக்டாக பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு தைரியம் நமக்கு இருந்துட்டாலே நம்ம வந்து ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா கட்டிங் சரி பண்ணிட்டோம் அப்படின்னாவே ஸ்டிச்சிங்ல இருந்து எந்த மிஸ்டேக்ஸும் வந்து வராது. மீதி வந்து ஒரு 6 பீஸ்க்கு நான் வந்து கிராஸ் கட்டிங் வந்து பண்ணி எடுத்துருக்கிறேன். மீதி இதெல்லாமே வந்து நமக்கு வேஸ்ட்டு தான், தேவையில்லாதது. இப்போ பாருங்கள், ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி வந்து ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறது அப்படின்னு இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காம நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.